பூண்டி மாதா மினி பஸ் வழித்தடம் துவக்க விழா. தஞ்சாவூர் மாவட்டம் பூண்டி மாதா கோவிலிலிருந்து மைக்கேல்பட்டி, கண்டமங்கலம், வரகூர், அம்மையகரம், களர்பட்டி வழியாக கழுமங்கலம் வரை புதிய வழித்தடத்தில் பூண்டி மாதா என்கிற மினி பஸ் துவக்க விழா கழுமங்கலம் மாதா கோவிலில் நடைபெற்றது. பூண்டி மாதா மினி பஸ் உரிமையாளர் ரங்கராஜன் அனைவரையும் வரவேற்றார். மைக்கேல்பட்டி அருட்தந்தை இன்பன்ட் ராஜ் அவர்கள் வழித்தடத்தை துவக்கி வைத்தார்கள். காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் AKR Ravichandran முன்னிலை வகித்தார். கோல்டன் மினி பஸ் உரிமையாளர் ரமேஷ், மினி பஸ் உரிமையாளர் சங்க செயலாளர் சந்திரன், பூண்டி மாதா மினி பஸ் மேலாளர் இளையராஜா, அம்மையகரம் தாமஸ், CPM ஒன்றிய செயலாளர் ஏ ராஜா, வரகூர் ராமு, கழுமங்கலம் லாரன்ஸ் பிரசாத், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சின்னத்துரை, களர்பட்டி செல்வராஜ், கழுமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கராஜ் மற்றும் பலர் பங்கேற்றனர். தஞ்சாவூர் செய்திகளுக்காக பிரணேஷ், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.